இன்று முதல் மழை அதிகரிக்கும் சாத்தியம். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரிகளின் செயற்பாடு குறித்து சர்ச்சை. பேருந்து அலங்காரங்களை அகற்றுவது கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் அல்ல, ஜகத் மனுவர்த்தன விளக்கம். இலங்கையருக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை எதிர்காலத்தில் ஏற்பட போகும் தாக்கம். இன்று முதல் அடுத்த சில நாட்களுக்கு நாட்டின் வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் மழை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான ஓரளவு பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மேற்கு சபரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் கண்டி மாவட்டத்திலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். மேற்கு சபரகமுவ, மத்திய, தெற்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் தலைவர்கள் ஊடகவியலாளர்களின் தொலைபேசி அழைப்புகளுக்கு பதிலளிப்பதில்லை என தெரிய வந்துள்ளது. 1962 என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு எந்த பதிலும் இல்லை என்று இலங்கை மனித உரிமைகள் ஆணையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகத்தின் அலுவலக கையடக்க தொலைபேசி இலக்கங்கள் மற்றும் கூடுதல் கட்டுப்பாட்டாளரின் கையடக்க தொலைபேசி இலக்கங்களுக்கு 2 நாட்களாக தொடர்பு கொண்ட போதிலும் எந்த பதிலும் இல்லை என கூறி இளம் பத்திரிகையாளர்கள் சங்கத்தால் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஜனவரி 7ஆம் தேதி காலை 10 மணி முதல் மாலை 4:30 மணி வரையிலும், ஜனவரி 8ஆம் தேதி காலை 10 மணி முதல் மாலை 4:30 மணி வரையிலும், ஜனவரி 9ஆம் தேதி காலை 11 மணி முதல் மதியம் 12:30 மணி வரையிலும் 50 தொலைபேசி அழைப்புகள் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. ஊடகவியலாளர்கள் அதிக எண்ணிக்கையான செய்திகள் பெறப்பட்டாலும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோ அல்லது அவர்களது ஊழியர்களோ எந்த தொலைபேசி இலக்கங்களுக்கும் பதிலளிக்கவில்லை. குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகத்தின் அலுவலக தொலைபேசி இலக்கமான 0112101551 அழைத்தாலும் அவர்கள் பதிலளிப்பதில்லை என்று பல ஊடகவியலாளர்கள் தெரிவித்துள்ளனர். கட்டுப்பாட்டாளர்கள் அலுவலக இலக்கங்கள், பொது இலக்கங்கள் மற்றும் ஏனைய தொலைபேசி இலக்கங்கள் ஆகியவற்றுக்கு ஏராளமான அழைப்புகள் வந்தாலும் யாரும் பதிலளிக்கவில்லை என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
பேருந்துகளில் தேவையற்ற அலங்காரங்களை அகற்றும் நடவடிக்கையானது கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் அல்ல என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் மனுவர்த்தன தெரிவித்துள்ளார். நாட்டில் ஏற்கனவே நடைமுறை உள்ள சட்டத்தின் பிரகாரம் போலீசார் பேருந்துகளில் பொருத்தப்பட்டுள்ள சட்டவிரோத அலங்காரங்களை அகற்றி வருவதாக தெரிவித்துள்ளார். தேவையற்ற அலங்காரங்களை அகற்றும் நடவடிக்கை தொடர்பில் எழுந்த சர்ச்சை காரணமாக அவற்றை அகற்றுவதற்கு மேலும் 3 மாத கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். எனினும் போலீசார் இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் போது கடந்த அரசாங்க ஆட்சி காலத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்ட யுக்திய நடவடிக்கை போன்றதொரு தோற்றத்தை உருவாக்கியுள்ளதாக யகத் மனுவர்த்தன தெரிவித்துள்ளார். எனவே இந்த விடயம் தொடர்பில் போலீசார் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என அவர் நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டுள்ளார். போலீசாரினால் முன்னெடுக்கப்பட்ட யுக்திய நடவடிக்கை குறித்து தேசிய மக்கள் சக்தி கடும் விமர்சனங்களை வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கடந்த 10 ஆண்டுகளில் இலங்கை பிறப்பு விகிதம் கணிசமாக குறைந்துள்ளதாக குழந்தை மருத்துவ நிபுணர் வைத்தியர் தீபால் பெரேரோ தெரிவித்துள்ளார். இந்த நிலைமை இந்த நாட்டின் எதிர்காலத்தில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த 10 ஆண்டுகளை கவனித்தால் நாம் கண்ட ஒரே விஷயம் என்னவென்றால் இந்த நாட்டில் பிறப்புகளின் எண்ணிக்கை படிப்படியாக குறைந்து வருகின்றது. 2013ஆம் ஆண்டில் 3,50,000 பிறப்புகள் இருந்தன. 2024ஆம் ஆண்டில் 2,28,000க்கும் குறைவாக இது வந்துள்ளது. அந்த குழந்தைகளில் சிலர் மருத்துவமனைகளில் சேர்க்கப்பட்டுள்ளனர். நோய்கள் காரணமாக 20 ஆண்டுகளுக்கு முன்பு நாம் காணாத ஒரு சூழ்நிலை இப்பொழுது எழுந்துள்ளது. குழந்தை பருவ நீரிழிவு நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது. அது நடந்துள்ளது. குழந்தை பருவ புற்றுநோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. மனநல பாதிப்புக்கான அதிகரிப்பையும் நாங்கள் காண்கின்றோம். இப்படி நோய்வாய்ப்பட்டால் எதிர்காலம் நன்றாக இருக்காது. நாம் அனைவரும் இதை பற்றி கவனமாக இல்லாவிட்டால் அனைவரும் கடினமான சூழ்நிலையில் இருக்கக்கூடும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் தான் இரண்டாவது முறையாக போட்டியிட்டு இருந்தால் டொனால்டு ட்ரம்பை தோற்கடித்திருப்பேன் என தற்போதைய ஜனாதிபதி ஜோ பைடன் கூறியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் முடிந்தது. குடியரசுக் கட்சி சார்பில் டொனால்டு ட்ரம்ப் களமிறங்கினார். ஜனநாயக கட்சி சார்பில் முதலில் ஜோ பைடன் களத்தில் இருந்தார். ஆனால் வயது முதிர்வு உள்ளிட்ட காரணங்களால் அவர் போட்டியிலிருந்து திடீரென விலகினார். அவருக்கு பதில் துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் போட்டியிட்டார். ஆனால் இத்தேர்தலில் ட்ரம்ப் அமோக வெற்றி பெற்றார். வரும் 20ஆம் தேதி அவர் பதவியேற்க உள்ளார். இந்நிலையில் ஜனாதிபதி பைடன் தான் அளித்த பேட்டியொன்றில் கூறுகையில், ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு இருந்தால் ட்ரம்பை தோற்கடித்திருப்பேன் என நம்புகின்றேன். அதற்கான சிறந்த வாய்ப்பு என்னிடம் இருந்ததாக நினைக்கின்றேன். ஆனால் 86 வயதாகும் நிலையில் மீண்டும் ஜனாதிபதியாக வேண்டும் என நான் விரும்பவில்லை. இதனால் போட்டியிலிருந்து ஒதுங்கினேன். 86 வயதாகும் நான் அடுத்து என்ன செய்ய போகின்றேன் என யாருக்கும் தெரியாது. தேர்தல் வெற்றிக்கு பிறகு ஓவல் அலுவலகத்தில் என்னை சந்தித்த ட்ரம்பிடம் அரசியல் எதிரிகளை கண்டுபிடித்து பழிவாங்க வேண்டாம் என அவரிடம் கூறினேன். ஆனால் அதற்கு ட்ரம்ப் எந்த பதிலும் கூறவில்லை என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.